அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து தெய்வ அனுகிரகம் யாருக்கு, அதாவது தெய்வ அனுகிரகம் யாருக்கு அப்படிங்கிறத டாபிக் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல தெய்வம் அப்படிங்கிறது எந்த பாவம் அப்படின்னா, தெய்வம் என்பது ஒன்பதாவது பாவம் தான் தெய்வம் சொல்லுவோம். ஒன்பதாவது வீடு தான் தெய்வம். அதுக்கப்புறம் ஐந்தாவது வீடு, ஏன்னா ஐந்தாவது வீடு ஒன்பதாவது வீடு ஒன்றுக்கு ஒன்று திரிகோணமாக வந்துடுறதால, அதாவது நம்முடைய தெய்வம் என்பது ஒன்பதாவது வீடு, நம்முடைய குல தெய்வம் இது வந்து தெய்வம் சொல்லுவோம், இதை தெய்வம், இது குல தெய்வம் சொல்லுவோம். குல தெய்வம் ஏன் சொல்றேன்னா, இந்த ஒன்பதாவது வீட்டுக்கு ஒன்பதாவது வீடாகும். ஒன்பதாவது வீடு நம்ம தகப்பனாரை குறிக்கும், நம்ம முன்னோர்களை குறிக்கும். நம்ம முன்னோர்களுக்கு தெய்வம், நம்முடைய குடும்பத்துக்கு உண்டான தெய்வம் குல தெய்வம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதாவது தெய்வம் என்பது ஒன்பதாவது வீடு, குல தெய்வம் என்பது ஐந்தாவது வீடு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திரிகோண பாவங்கள் ஒரே மாதிரியான காரகத்தை வைத்துள்ளன அப்படின்ற மாதிரி ஐந்து ஒன்பது தான் நம்ம பொதுவாகவே தெய்வம்னு சொல்லிடலாம், தெய்வ அனுகிரகம்னு சொல்லலாம். அந்த தெய்வ அனுகிரகம் என்பது ஐந்து ஒன்பதாவது வீடு தான். இது வந்து அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் தெய்வ அனுகிரகம் யாருக்கு உண்டு அப்படின்னா, தெய்வ அனுகிரகத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தெய்வம் எதை கொடுக்குது நமக்கு? அகம் சார்ந்த விஷயத்தை கொடுக்குதா, புறம் சார்ந்த விஷயத்தை கொடுக்குதா? அதாவது நம்ம பன்னிரெண்டு பாவத்தில் ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று நம்ம என்ன பண்ணுறோம்னா அகம் சார்ந்த பாவங்கள்னு சொல்லிடுறோம். மனிதனுடைய அக வாழ்க்கைக்கு இந்த பாவங்கள் ரொம்ப முக்கியம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு புறம் சார்ந்த பாவங்கள் சொல்கிறோம். மனிதனுடைய புற வாழ்க்கை, அக வாழ்க்கை என்ன, புற வாழ்க்கை என்ன சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குற தொடர்ச்சியாக பார்க்குற நிறைய பேர் உங்களுக்கு தெரியும். அதாவது மனிதனுடைய பர்சனல் லைஃப் என்பது அகம் சார்ந்த பாவம், அகம் சார்ந்த பாவங்கள் பர்சனல் லைஃபை குறிக்கின்றன. புறம் சார்ந்த பாவங்கள் அஃபீஷியல் லைஃபை குறிக்கின்றன. புறம் சார்ந்த பாவங்கள் சொல்லக்கூடிய ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டாம் பாவங்கள் என்பது ஒரு மனிதன் வீட்டுக்கு வெளியில் இருக்கிற வாழ்க்கை முறை எப்படி. வீட்டுக்கு வெளியில் எதுக்குன்னா அவன் பொருளாதாரத்துக்கு தான் வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகிறான். அப்போ புறம் என்பது வீட்டுக்கு வெளியே, மற்றவர்கள் மத்தியில் வாழக்கூடிய வாழ்க்கை தான் புறம்ன்றது. நம்ம வீட்டுக்கு உள்ள நாலு சவுர்த்து நாலு சவுரத்துக்கு உள்ள இருக்கிற வாழ்க்கை அகம் சார்ந்த வாழ்க்கை. அகம் என்பது அவன் மட்டுமே அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை. புறம் என்பது அவன் எப்படி வாழறான்னு மற்றவங்க பார்க்குறாங்க இல்லையா, அந்த வாழ்க்கை தான் புறம் அப்படிங்கிறது. அப்போது இங்கே ஒரு ஜாதகத்தில் முதல்ல தெய்வ அனுகிரகம் யாருக்கு யாருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, யாருக்கு இல்லைன்னு முதல்ல பார்த்துருவோம். யாருக்கு இல்லைன்னா இந்த ஐந்தாம் பாவத்தை கெடுக்க, இந்த ஐந்து ஒன்பதாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து ஒன்பதாவது பாவம் வந்து நாலு எட்டு பன்னெண்டு இந்த வீட்டு தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் இல்லை. இதில் எட்டு பன்னெண்டு தான் ரொம்ப மோசமானது. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு ரூல் ஒன்று சொல்லியிருக்கோம். நம்ம ஏற்கனவே சார ஜோதிட முறையில் ஒரு ரூல், ஒற்றைப்படை பாவத்துக்கு மட்டும் அந்த வீட்டுக்கு எட்டு பன்னெண்டு என்பது தீமை தராது, லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டு மட்டும்தான் தீமை தரும். ஏன்னா ஒற்றைப்படை பாவங்கள், ஒற்றைப்படை பாவம்னு சொல்லக்கூடிய அகம் சார்ந்த பாவங்கள் அனைத்தும் லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பாவங்கள். லக்னத்துக்கு லக்னம் என்ற லக்னத்தை கட்டுப்ப அதாவது லக்னம் லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறதால லக்னத்துக்கு தீமை, அதாவது ஒற்றைப்படை பாவங்களுடைய தொடர்புகள் அனைத்தையும் லக்னத்துக்கு எத்தனையாவது விளை எத்தனையாவது பாவம் அப்படிங்கிற விளைவுகளை தருமோ அந்த விளைவை தான் தரும். அதாவது ஐந்தாவது வீடும் ஒன்பதாவது வீடும் நாலாவது வீடு தொடர்பு கொண்டா இது ஐந்துக்கு எட்டு, ஐந்துக்கு பன்னெண்டு, ஒன்பதுக்கு எட்டு அப்படின்னு பார்க்கக்கூடாது. இது லக்னத்துக்கு நாலு அப்படிங்கிறதால ஐந்தாவது பாவம் நாளை தொடர்பு கொள்றதால ஐந்தாவது பாவம் தன்னுடைய வீட்டிலிருந்து நான்காவது வீட்டை தொடர்பு கொண்டா என்ன விளைவோ அந்த விளைவு தான். ஐந்தாவது ஒன்பதாவது வீடு எட்டாவது வீட்டு தொடர்பு, ஒன்பதாவது வீடு தன்னுடைய பாவத்துக்கு எட்டாம் பாவமான நான்காவது வீட்டை தொடர்பு கொண்டாலும் கூட ஒன்பதாவது பாவம் என்பது அகம் சார்ந்த பாவம் என்பதால ஒன்பதாவது பாவம் தன்னுடைய வீட்டுக்கு நான்காவது வீட்டை தொடர்பு கொண்டா என்ன விளைவோ அந்த விளைவு தான் ஒன்பது வந்து நாலு தொடர்பு கொண்டா வரும். அதாவது ஒற்றைப்படை பாவங்கள் அகம் சார்ந்த பாவங்கள் என்பதால அது லக்னத்துக்கு என்ன விளைவு தருமோ அந்த விளைவு தான் அந்த தொடர்புகள் தரும். அந்த வகையில் நாலு என்பது ஒரு எழுபது சதவீதம், நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி எட்டு பன்னெண்டு என்பது நூறு சதவீதம் தீமை, நான்கு என்பது லக்னத்துக்கு எழுபது சதவீதம் தீமை, முப்பது சதவீதம் நன்மைன்னு சொல்லியிருப்போம். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு என்பது தெய்வ அனுகிரகத்தில் ஒரு முப்பது சதவீதம் தான் இருக்கும், எழுபது சதவீதம் கிடைக்காது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே நாலாவது வீட்டை ஒன்றா விட்டுடலாம் ஓரளவுக்கு. ஐந்தாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு தான் தெய்வ அனுகிரகம் இல்லை. மீதி இருக்கிற எந்த பாவத்தை தொடர்பு கொண்டாலும் அவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் உண்டு. இப்போ தெய்வ அனுகிரகம் எதன் ரீதியாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தெய்வம் பார்க்கும்போதே தெய்வ அனுகிரகம் தெய்வம் எல்லாம் ஒன்பதாவது பாவம் தான் மெயின். அஞ்சாம் பாவத்தை கூட சேர்த்துக்கிறோம். வாழ்க்கையோட முதல் பகுதி ஐந்தாவது பாவமாகவும் சாரி ஒன்பதாவது பாவமாகவும் வாழ்க்கையோட ரெண்டாவது பகுதி ஐந்தாவது பாவமாக கூட வச்சுக்கலாம். அதாவது வாழ்க்கையோட முன் திரிகோணம், வாழ்க்கையின் வாழ்க்கையை நம்ம மூணு பகுதியாக பிரிக்கிறோம். முதல் பகுதி, ரெண்டாவது பகுதி, மூன்றாவது பகுதி. முதல் பகுதி என்பது இரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும், இது முதல் பகுதி.
இருபத்தஞ்சு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இரண்டாவது பகுதி, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே மூன்றாவது பகுதி. இந்த பகுதி ஒன்பதாவது வீடு. ஏன்னா இந்த பகுதி வந்து நம்ம தகப்பனாரை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி. இது லக்ன பாவம், நம்முடைய முழு எஃபெக்ட் இருக்கும். இங்கே குழந்தைகளை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி, மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி. அதில் நம்ம என்ன பண்ணோம், ஒன்பதாவது பாவங்கிறது அதிர்ஷ்டம் என்பது இளமையிலே வந்துட்டா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ இளமையில் வரக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது ஒன்பதாவது பாவம். ஒரு முதுமையில் வரக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது ஐந்தாவது வீடு. அப்போ ஐந்து ஒன்பதாவது பாவங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்று இந்த பாவங்களை தொடர்பு கொண்டா, ஐந்து ஒன்பதாவது பாவங்கள், ஐந்தாவது வீடோ ஒன்பதாவது வீடோ தொடர்பு கொண்டா தெய்வ அனுகிரகம் என்பது அகம் சார்ந்த விஷயத்துக்கு நன்றாக உள்ளது. அதாவது குறிப்பாக ஒன்பதுனே எடுத்துக்கலாம், ஏன்னா அது முதல் பகுதி இல்லையா, இங்கே ஆரம்பிச்சு அதுக்கு அப்புறம் அதிர்ஷ்டம் கடைசியாக தான் வருது. அப்போ இந்த ஒன்பதாவது பாவம் என்பது ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒம்போதுனா அகம் சார்ந்த விஷயத்துக்கு தெய்வ அனுகிரகம் உண்டு. ஒன்றாவது வீடுனா ஒன்பதாவது வீடு ஒன்றாவது வீடு தொடர்பு கொண்டா ஜாதகருக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், சுய கௌரவம், தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக சுய கௌரவமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு வரும். ஒன்பதாவது வீடு நல்ல தகவல் தொடர்புகளை தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக பெறுவார், நல்ல பயணங்களை பெறுவார், நல்ல செய்திகளை பெறுவார். ஐந்தாவது வீடு நல்ல குழந்தைகளை பெறுவார். ஏழாவது வீடு நல்ல மனைவியை பெறுவார். ஒன்பதாவது வீடு வெளிநாட்டு தொடர்புகளை பெறுவார். பதினோராவது வீடு மகிழ்ச்சியான சூழலை பெறுவார். அப்போ இது அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஓகே. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா பொதுவாக என்ன என்ன நினைக்கிறோன்னா, அந்த அதிர்ஷ்டம் யோகம் அப்படின்னாவே தெய்வம் அப்படின்னாவே நம்ம பணத்தை தான் எதிர்பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி நபர்களுக்கு ஒன்பதாவது வீடு ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த வீடுகளை தொடர்பு கொள்ளும்போது தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக ஜாதகர் பொருளாதாரத்தை நல்லா ஈட்டுவார். ஒன்பதாவது வீடு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும்போது வாழ்க்கையோட முதல் பகுதியிலிருந்தே அவருக்கு வளர்ச்சி வர ஆரம்பிச்சிடும். முதல் பகுதியில் என்ன, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேருந்தே அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த ஒன்பதாவது வீடுங்கிறது அதிர்ஷ்டம் என்பது வாழ்க்கையோட முதல் பகுதி. ஐந்தாவது வீடு, ஒருவேளை ஐந்தாவது வீடு அவர் ஜாதகத்தில் ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு தொடர்பு பண்ணும்போது வாழ்க்கையோட ரெண்டாவது பகுதி ஒரு அறுபது வயசுக்கு மேலே, நான் அறுபத்தஞ்சுங்கிறது நம்ம தோராயமாக போட்டிருக்கேன், அறுபதுன்னு எடுத்துக்கலாம். இந்த அறுபது வயசுக்கு மேலே, அதாவது அவருடைய வாழ்க்கையில் மூன்றாவது பகுதி, ஒரு மூணும் ஈக்குவலாக ஒரு ஒரு ஒருத்தர் எழுபத்தஞ்சு வயசு ஒரு எண்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் வாழறாருன்னா அவருக்காக போட்டது.
அப்போ கடைசி காலத்தில் உங்களுக்கு ரெண்டு நாலு ஐந்தாவது பாவம் ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும்போது கடைசி காலத்தில் அவர் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு வந்துடும். அவருக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கிற அமைப்பு வந்துடும். அதாவது நாம் என்ன சொல்கிறோன்னா, ஒன்பதாவது வீடுனா ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருக்கலாம். ஆனால் ஐந்தாவது வீடு ஒன்று மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி அமைப்பு வரும்போது அது ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் தெய்வ அனுகிரகங்கள் ஐந்தாவது வீடு ஒன்பதாவது வீடு ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது அகம் சார்ந்த விஷயங்கள் தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக ஜாதகருக்கு இளம் வயசிலேயே ரொம்ப கஷ்டப்படாமல் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதை ரெண்டு நாள் ஆறு பத்துன்னு பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக தெய்வ அனுகிரகங்கள் தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக அவருக்கு பொருளாதார விஷயங்கள் நன்றாக சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.